அனைவருக்கும் வினோத் பரமயோகியின் பணிவான வணக்கங்கள். பரமயோகி வீச்சு வலை ஆறுமுகம் என்பவருக்கு திருவண்ணாமலை வந்துட்டு இந்த வலை போகுது. 14 அடி வலை, வெயிட் 4 கிலோ இருக்கக்கூடிய வலை. நம்ம எல்லாருக்குமே வந்துட்டு 14 அடி தான் கொடுக்குறோம். நிறைய பேர் 13 கேட்பாங்க. ஸோ அவங்களுக்கு அதையுமே மாற்றி கொடுக்குறோம். 3 கிலோ ஈயம் கம்பல்சரி 3 கிலோ ஈயம் போட்டுரும். வலையோடு சேர்த்துட்டு 4 கிலோ வந்துடும். 3900 மேலே தான் வரும். இவருக்கும் அதிபத்த நாயனாருடைய அருள் கிடைக்கட்டும். ஏதோ ஒரு கைத்தொழில் கற்றுக்கிட்டு வாழ்க்கையை நிறைவுபடுத்திங்க. கண்டிப்பாக எல்லாருக்கும் பயனுள்ளதாக இருக்குது அப்படின்றத நான் நம்புகிறேன். நிறைய பேருக்கு டீச் பண்ணேன், அவங்களுமே நிறைய பலன் சொல்கிறாங்க, நல்லா ரிசல்ட் சொன்னாங்க, நல்லா இருக்கு ஐயா அப்படின்ட்டு மகிழ்ச்சி தான். நீங்கள் வாழறது மட்டும் இல்லாமல் மற்றவங்களையும் வாழ வைக்கிறதுக்கான முயற்சி பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கை வந்துட்டு மேன்மை பெறும். வாழ்க யோகம், யோகம் இல்லாட்டும். அடுத்த பதிவில் கண்டிப்பாக சந்திக்கிறேன். நன்றி. முடிஞ்சால் வலையில் நீங்களும் என்ன பண்ணுங்கள், மீன்லாம் பிடிச்சிட்டு வந்து விபூதி போட்டு வச்சிங்க அப்படின்னாக்கா உங்களுடைய வலை வந்து உங்களுக்கு பயன் தரக்கூடியதாக இருக்கும். நன்றி.
தெரியாது.
ம்.
சரி, இப்படியே போகிறது.
14 உள்கவர் வரும். எல்லாமே கயிறு முறுக்கு கயிறு தான். ம். ஓகே, என்ன ஒன்று கொஞ்சம் இது உங்களுக்கு கொஞ்சம் இதாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் நீங்கள் பழகிட்டீங்கன்னா
அப்போ சரியாயிரும்.
ஆமாம், இப்போ
அந்த வலையே கொஞ்ச நாள் ஒரு 4 நாள் ஆச்சு ட்ரைனிங் ஆகிறதுக்கு. அதுக்கப்புறம் நல்லா ம்.
தூக்கி தூக்கி விடுங்க. ஈயம் வந்து அப்படியே தெரியும்.
கொஞ்சம் வலையும் பெருசாக இருக்கா, அதுதான் 12 அடி கேட்டேன்.
இல்லை, இந்த வலை வந்து நீங்கள் சொல்கிறீங்க, ஒரு ஒன்ஸ் நீங்கள் போட ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னா ஆமாம், சூப்பராகிடும்.
ம். ம். இல்லை, போட போட பழகிரும் அது.
அதுக்கப்புறம் நீங்கள் இன்னும் ஒரு 14 அடியிலேருந்து மேலே கேட்பீங்க வலை.
ஆ.
16 அடி கேட்டுக்கிறாங்க இப்போ கேரளாவிலேருந்து.
ம்.
அவங்களாம் 16 அடி வச்சுருப்பாங்க. பிடிக்கிறாங்க, திராட்சை வச்சு பிடிப்பாங்க கூட.
ம்.